எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் எம் ஸ்னேகா ஜிஷ்ணு. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து திருத்தணி vlogs தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி திருத்தணியோட டே டூ vlog தான் பார்க்க போகிறீங்க. எங்கள் அப்பா மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்கே குளிச்சுட்டு கிளம்பிட்டாரு. எங்கே போகிறாரு பார்த்தீங்கன்னா திருத்தணியில் காவடி எடுக்க ஸ்ட்ரெயிட்டாக சத்திரத்துக்கு போயிட்டு அங்கேருந்து காவடி எடுக்க வேல் குத்துறது, பால் குடம் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நாங்கள் ஏன் போகலன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு vlogலேயே வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து கால் வீங்கிடுச்சு, அதிலே பார்த்துருப்பீங்க. ஸோ எங்கள் அம்மாவை தனியாக விட்டுட்டு போக முடியாது, அதனால தான் நாங்கள் போகல. திருச்செந்தூரில் கடல்லேருந்து சன்ரைஸ் பார்த்தோம். இன்றைக்கி வந்து திருத்தணியோட சன்ரைஸ் பார்க்குறோம். ரொம்ப அழகாக இருக்குது. சன்ரைஸ்லாம் பார்த்துட்டு நான் அப்படியே வந்து கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எங்கள் அப்பா காவடியெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நானும் ஜிஷ்ணுவும் கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால தான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து ஆஃப் சாரி தான் வியர் பண்ணியிருக்கேன். சாரீ எவ்வளோ எவ்வளோ பிடிக்குமோ அதை விட அதிகமாக வந்து ஆஃப் சாரினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஜிஷ்ணுவும் ரொம்ப நாளாக ஆஃப் சாரி கட்டு ஆஃப் சாரி கட்டுன்னே சொல்லிட்டு இருக்காரு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரிக்கு அப்போ கட்டினது. அதுக்கப்புறம் ஆஃப் சாரியே கட்டல, ஃபுல்லாக சாரீ தான் கட்டிகிட்ருக்கேன். இந்த ஜுவல் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஜுவல், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு யாருக்குனாச்சும் வேணும்னா என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஜிஷ்ணுக்கு மட்டும் இல்லை, ஜிஷ்ணுக்கு முன்னாடி என்னோட அம்மாவுக்கு வந்து நான் ஆஃப் சாரி கட்டினேன்னா ரொம்ப பிடிக்கும். சாரியை விட என்னை ரொம்ப ஆஃப் சாரி தான் கட்டு கட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஜுவல்ல பார்த்தீங்கன்னா maroon colour, green colour, light green கலரில் நிறைய மாடல்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் கண்டிப்பாக வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஜிஷ்ணுவும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு.
சூப்பரா இருக்க.
ஜிஷ்ணு பார்த்தீங்கன்னா மேட்ச்லாம் இன்றைக்கி இல்லை, ஒயிட் வித் க்ரீன் கலர் வேஷ்டி, சும்மா பார்க்கவே சூப்பராக இருந்தார். அப்படியே எனக்கு வந்து பூவும் வச்சு விட்டு ரெண்டு பேருமே கிளம்பிட்டோம்.
ஆளே தள்ளாடுற என்ன முருகா, முருகா போ முருகா சீக்கிரமா. சரி, காலே செம வெயில், மண்டைய பொளக்குது.
வராத கேளு.
அப்பா கீழே பஸ்ல வந்துன்னு இருக்காரு, நம்ம தான் இப்ப போறோம்.
வந்தார்.
காலையில இப்ப கோயில் போயிட்டு
என்ன எல்லாருமே வந்துட்டாங்களா? அவங்க கூட இருக்காங்க.
அதாவதுமா ஏழு ஏ- ஏழரை உங்க ராகுல எங்க ஏழு மணிக்கு ஸ்டார்ட் நான் எடுத்துட்டு வெளில வரணும். எல்லாம் வேல்லாம் அப்பா கொடுத்தான். அப்பா என் ஃபோன் இருக்குது.
நீ எத்தியா காவடி வச்சுக்கின்னு உன் போட்டோ?
அப்படியே மே அங்கேயே போறீங்களாப்பா?
அப்படியே அந்த பக்கம் பழகிட்டுப்பா.
இல்ல, அந்த இது காவடி அங்கேயே.
இங்க வந்து நின்னேன், ஒருத்தர் பைக்கில் விட்டேன். அங்க இது பக்கத்துல திரும்பணுமே. அதான் எனக்கு அதே நம்பர்ல அந்த இது வச்சான் காவடியில.
செம்ம வெயில்.
இந்தாம்மா பாரு, என்ன பாரு, இதெல்லாம் கா திருடுறேன். வேல் குத்துலாம் பாரு. என்ன என்ன ஒட்டி கத்துங்கன்னா
பா முருகா சரணம்.
வேல் குத்துவாங்க பாரு. அப்படியே கா
ஆட்டோல போலாமா எப்படி போறது? ஆ, ஆட்டோல வெளிச்சத்துல அப்படிதான் இருக்காது.
ஆ
கொஞ்சம் இரு, கொஞ்சம் இதுவாக இருந்தால் நல்லா இருக்கும்.
கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே என்னோடய முருகப்பாவை பார்த்துட்டேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வீடியோஸ்லாம் காமிச்சாரு, பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரெண்டு பேரும் ஆட்டோ வழியாக பார்த்தீங்கன்னா மலைக்கு வந்து போக போகிறோம். ரெண்டு கிலோமீட்டர் இங்கேருந்து கோவில், கீழேருந்து மேலே.
பாத்தியா ஐயப்பன் பாட்டு? எங்க இருந்தாலும் இவரும் வந்துடுறாரு, நானும் இருக்கிறேன் அப்படின்னு. ஜனமாவா இருக்கு லைனு?
அப்படியே ஃப்ரீ தான் விட்டுன்னு இருக்காங்க.
ஏய் இல்லடா அக்கா, காலியா தான்டா இருக்கு. அங்க பாரு, என்னடா காலியா தான் இருக்கு. செம அழகா இருக்குல்ல?
திருத்தணியில் ஆடி போகிற அன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். காவடி, பால் குடம், வேலு இதெல்லாம் வந்து எடுப்பாங்க. ஸோ இது வரைக்கும் பார்க்காதவங்க பாருங்கள்.
அங்க பேர் முன்னாடி காவடி டான்ஸ். திருப்பதி மலையா?
திருப்பதி மலை அந்த மூக்கு மாதிரி இருக்குல்ல, அதுதான் திருப்பதி மலை.
புளியோதரை, புளியோதரை.
புளியோதரையா?
ஆமா, ஒன்னே ஒண்ணு வாங்கு. எவ்வளோ ஒண்ணு புளியோதரை? ரெண்டு வாங்கு.
நான் சாப்பிட மாட்டேன்.
ஆ அங்க எடுத்துட்டு போலாம்.
கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே கோவில் சுற்றி காவடி எடுக்கிறத வந்து செம்மையாக பார்த்தோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்த வருஷம் கண்டிப்பாக எடுக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டோம்.
நேத்து
நேற்று நைட்டே பிரசாதம் வாங்கி தர சொல்லி கேட்டேன். ரொம்ப டைம் ஆயிடுச்சுனால கிளம்பிட்டோம். பிரசாதம்லாம் வாங்கிட்டு ஸ்டெப்ஸ் வழியாக வரவங்களை வந்து நின்று பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
முழுங்கடி.
சஞ்சய் கடையில் வேலை செய்யறாங்களே,
யாரு? ஆமாடா,
அவன் பேர் என்னது?
அங்க பில் கவுண்டர் ஆச்சு, முன்னாடியே நிப்பாங்களே.
ஆ, அவங்கதான்.
ஜிஷ்ணு வந்து பயந்துக்கிட்டே இருந்தார். அங்கே வந்து உடுக்க சலம்பை அடிக்கிறதுல வந்து எனக்கு சாமி வந்துட போது, போதும் போதும் கிளம்பலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரத்துலேயே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டார் அங்கேருந்து. ஃபைனலி திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கிட்ட நல்லபடியாக வேண்டிக்கிட்டு எல்லாருக்குமே நல்லதே நடத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். மேலேருந்து கீழே வர ஆட்டோவே கிடைக்கல. மதியான டைம்னால எந்த ஆட்டோமேனும் கீழே போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோன்னே ஒரே ஒரு ஆட்டோமேன் வந்தார். அப்படியே கீழே இறங்கிட்டு ஆர்ச்சிலேருந்து நடந்து ரூமுக்கு போயிட்டு ரூமில் வந்து டிஃபன் வாங்கி வச்சுருந்தாங்க. அப்படியே சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணோம்.
இன்னைக்கு வந்துட்டு அம்மன் பாட்டு பாடுற
அம்மா அம்மா பெரிய பாலத்து தாயே அம்மா பவானி அம்மா முருகா முருகா திருத்தணி முருகா என் பொண்ணுக்கு நல்ல புத்தியை கொடுப்பா.
நீ வந்து டேடி வேணுமே நான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சுக்கின்னு நீ இந்த மாதிரி பண்ற.
அப்படியா? எனக்கு தெரியாத.
கிளம்பிட்டோம். Bye bye. Check out check out. நான் ரன்னிங் ரேஸ் ஓட போறேன்.
எங்கள் அப்பா சொல்கிறத மட்டும் கொஞ்சம் பாருங்கள். இவ்வளோ நாள் யூடியூப்னாலே வந்து திட்டிக்கிட்டே இருப்பார். இப்போ வந்து அவரே ஏதோ பேசுகிறாரு.
முடிவு அடைகிறது, வீட்டுக்கு செல்கிறோம்.
பயணம் முடிவடைதான். முருகர் பயணம் ஸ்டார்ட் ஆகுது இனிமேட்ல தான்.
எங்கள் அப்பா சொல்லும் போது நாங்கள் ஏன் அப்படி சிரிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் வந்து திட்டிக்கிட்டே இருப்பார் யூடியூப் வீடியோ எடுக்கும் போதெல்லாம். ஸோ இன்றைக்கி அவரே அப்படி பேசும்போது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் நாங்கள் சிரிச்சுட்டு இருந்தோம். திருத்தணி முருகருக்கு ஃபைனலாக ஒரு குட் பை சொல்லிவிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
வா இறங்குடா, கால் குத்துதுடா.
இன்னைக்கு காலைல கோவிலுக்கு வந்து ஸ்லிப்பர் போட்டுட்டு போயிட்டோம். எல்லாருமே ஸ்லிப்பர் விட்ட இடத்துல தான் நாங்களும் ஸ்லிப்பரை விட்டுட்டு சாமி பார்த்துட்டு வரும்போது பார்த்தா ஸ்லிப்பரை காணோம். ஸோ எங்களுக்கே வந்து ஷாக்கிங்காக இருந்தது. ரெண்டு பேர்துமே புது ஸ்லிப்பர் அவுட் ஆயிடுச்சு. இப்போ வந்து எங்கள் அப்பா என்னை கலாய்க்க ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. இந்த ட்ரிப்பு ஃபுல்லாக கலாய்ச்சிக்கிட்டே இருந்தார் பாருங்கள்.
கோயிலுக்கு வரனால இவ்வளோ கஸ்டமருங்க வந்திருந்தாங்க.
யூடியூபர் வர்றதுனால இவ்வளவு பேர் வர்றாங்களா? முருகர் யுகம்.
நான் சொல்லவா, நான் வந்து யூடியூபர் முருகர் கோயிலுக்கு வரதுனால என்னை பார்க்கறதுக்கு இவ்வளோ பேர் வந்தாங்க.
என்ன கழுவி கழுவி ஊத்துவாங்க இப்ப.
பார்த்தாச்சு.
என்ன கலாய்க்கிறதே நீ மட்டும்தான். உங்க பேர் ஜனத்தை பேரு உம்மாயம்மா, அவங்க பேர் அடிச்சுன்னு ஏறுறாங்கடா.
இதுல பெரம்பூர் போறவங்க, அந்த வியாசர்பாடி அவங்க போறவங்க எல்லாரும் இதுல போயிடுவாங்க.
அவங்க வீடு.
இந்த ட்ரெயின் இல்லாமல் அடுத்தது ஒரு எக்ஸ்பிரஸ் வரும். அந்த எக்ஸ்பிரஸ் ஏறி ஃபைனலாக சென்னை வந்து ரீச் ஆகிட்டோம்.
ஹாய் கேர்ள்ஸ், கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்.
கேர்ள்ஸா?
ஹாய் guys, எங்க பொண்ணு கூட போயிட்டு வந்துட்டோம் கோயிலுக்கு.
Hi boys boys பாய் சொல்லுடு.
பாய் பாய்.
எங்க தெலுங்கு டிஸ்ட்ரிக்டா?
தெளிஞ்ச டிஸ்ட்ரிக்ட்.
தோல் புடின்னு போக போற அவனா இந்திக்காரன் பார்த்து.
சும்மா இதே சொல்லின்னு இருக்கிற, இதே சொல்லின்னு இருக்கிறீங்க. போனை தூக்கி நோடிடா, போனை தூக்கி நோடிடுவான்னு.
அந்த பாட்டில போன நோண்டி வந்துருக்கோம்ப்பா.
ஓ, எனக்கு அந்த இது வேணாம் வேணாம் சொல்லிட்டு
அதுதானே.
போதுமா போதுமா போதுமா.
கேக்குற.
அவரு அவர் பசி போல இருக்குது.
பசி மயக்கம், சாப்பிடல ஒன்றும்.
ஆ.
இரு, எங்க அம்மா தானே இறங்கணும். அம்மா இறங்குமா, அவருக்கு முடியலையா?
டயர்டாக வரோம் வீட்டுக்கு, எல்லாம் ரெஸ்ட் எடுக்கணும்.
நல்லா பண்ற.
வெஜ்ஜு பிரியாணி சாப்பிடணும்.
நான் பண்றேனோ இல்லையோ, நீ நல்லா பண்ற,
எங்கள் பொண்ணுக்கு வெஜ்ஜு பிரியாணி வேணுமா?
நீ நல்லா பண்ற.
திருத்தணி பயணத்தோட எண்டுக்கு வந்துட்டோம். முருகப்பெருமான் அருளால் நல்லபடியாக காவடி எடுத்து முடிச்சிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து நல்லா இருப்போம்.
யூஎஸ்.
திருத்தணி பயணம் நிறைய vlogs upload பண்ணியிருப்பேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் சரவண பவ.